கி. நடராசன் எழுதிய சிறுகதை மனைப்பாம்பு. மனைப்பாம்பு அப்படின்னு சொன்னாக்கா கிராமங்களில் வந்து ஒரு எல்லைக்குள்ளே வந்த பாம்பு, நல்ல பாம்பு இருக்கும். ஆனால் அது வந்து மக்கள்லாம் யாரும் விவசாய ஆளுங்கெல்லாம் போனாக்கா அது வந்து கடிக்கும் கடிக்காது, ஒன்றும் பண்ணாது. தூக்கம் அறுபட்டு முழிப்பு தட்டியது. அன்னிச்சையாகவே அரிசி கழுவின நீர், சோறு வடித்த கஞ்சி நீர், மீதமான சோறு என அனைத்தும் கலந்து புளித்து நுரைத்து கிடந்த கழிநீரை குடத்துடன் எடுத்து வந்து கண்ணுசாமி மாட்டுத் தொட்டியில் ஊற்றினார். வதவதென்று ஊறிய போயிருந்த புண்ணாக்கை குடுவையுடன் அதில் கவிழ்த்தார். எருதுகளை அவிழ்த்தும் அவை தொட்டிகளை நோக்கி வேகமாக நடந்தன. புண்ணாக்கை தின்பதற்கான ஆசையில் தொட்டிக்குள் இரண்டும் போட்டி போட்டுக்கொண்டு தலைகளை விட்டு தொட்டியை உருட்டி உடைத்துவிடும் என அவர் பயந்தார். அருகில் அமர்ந்து கரையாமல் இருந்த புண்ணாக்கை துண்டுகளை கையில் எடுத்து வைத்து எருதுகளுக்கு ஊட்டினார். நீளமான சிவந்த நாக்குகளை சுழற்றி சுழற்றி அவற்றை சுவைத்து விழுங்கின. சொரசொரப்பான பெரிய நாக்குகளால் அவர் கைகளை நக்கிய பொழுது வலித்தது. அன்னிச்சையான செயலில் இருந்தவரின் நினைவில் பொறி தட்டியது. பெண்ணின் திருமணம், மகனின் விபத்து சிகிச்சை கடனுக்காக தன்னிடமிருந்த ஒரே சொத்தான காணி நிலத்தையும் விற்றது அவர் நினைவில் வந்து வலித்தது. மிச்சம் மீதியாய் அந்த ஜோடி எருதுகள் மட்டும்தான் இருந்தன. மகளின் திருமண பரபரப்பிலும் அலைச்சலிலும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு நிலத்தை கரையம் பண்ணி கொடுத்ததை மறந்து விட்டிருந்தார். கடந்த சில ஆண்டுகளாய் உருவாக்கப்பட்டுள்ள ரியல் எஸ்டேட் ஊக வணிகத்திற்கு சென்னை பெருநகரத்திற்கு அருகில் உள்ள மாவட்டங்களை சேர்ந்த கிராமங்களில் இருந்த வளமான விவசாய நிலங்கள் பெரும் தீனியாக இருந்தன. அனைத்தும் வீட்டு மனைகளாக வேகமாக உருமாறிக் கொண்டிருந்தன. கண்ணுசாமியின் கிராமமும் இந்த ஊக வணிகத்தின் அலை அலை அலைக்கு தப்பவில்லை. முதலில் அவருடைய ஒரு பங்காளி வரையறாக்கள் தங்கள் நிலங்களை அந்த மெட்ராஸ் பார்ட்டிக்கு விற்றனர். பங்காளிகள் கையில் தாராளமாக பணம் புரண்டது. மாடி வீடுகளை மாளிகையிலும் கட்டினார்கள். சிலர் வட்டிக்கு விட்டு கொடுத்தனர். சிலர் வேறு தொழில்களில் மூலதனமாக போட்டனர். சிலர் கண்ணுக்கான தொலைதூர ஊர்களில் நிலப்புலங்களை வாங்கினார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் செலவு செய்தனர். இந்த மாவட்டங்களில் வீட்டிற்கு வீடு இடைத்தரகர்கள், நிலத்தர நிலத்தகர் தரகர்கள் மழையில் பெய்த காளான்களாய் முளைத்தன. ஆசைகளை நிலமெங்கும் விதைத்து விட்டனர். ஊர் முழுவதும் பரவினர். வளம் வானளவிற்கு அளந்து விட்டனர். ஆசைகளும் சிறகுகள் முளைத்த பறவைகளாய் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தன. கண்ணுசாமி நிலத்தைச் சுற்றியுள்ள பசும் பச்சை பசும் வயல்களை அந்த ஆசைகள் அள்ளி தின்றன. நவதானியங்களும் பயிரிட்ட நிலத்தில் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது எண்களை தாங்கிய வீட்டு மனை கற்கள் வண்ண வண்ண நிறங்களில் விளை விளைந்து கிடந்தன. பசுமை போர்த்திய வயக்காடுகளும் நகரங்களாய் போர்டுகளை மாட்டிக்கொண்டு அழுது வடிந்தன.
பொன்னுசாமி கழனிக்கு செல்லும் பொழுது பலர் வரும்பொழுதும் வீட்டுக்குள் நில நிற தரகர்கள் பல் இளித்தனர். பவ்யமாக வணக்கம் செய்தனர். புர் சர் புர் என்று காரில் அலையும் ரியல் எஸ்டேட் அதிபர்களும் அடிக்கடி அவரை வழியே வந்து குசாலம் விசாரித்தனர். கண்ணுசாமி இதற்கெல்லாம் மசிந்தகரவராக தெரியவில்லை. இப்படியாக நாலைந்து ஆண்டுகள் சென்றுவிட்டன. மகன் சாலை விபத்தில் சிக்கிய பொழுது அறுவை சிகிச்சைக்காக வாங்கிய கடனும் தனது சக்திக்கு மீறிய பெண்ணின் திருமண செலவும் இதை முடிவுக்கு கொண்டு வந்தன. இந்த உழவின் வாழ்க்கை உழவன் வாழ்க்கை வாழ்க்கை வரவு செலவு கணக்கில் அவனுக்கென்று எதுவும் மிஞ்சவில்லை. மிஞ்சி இருந்த பரம்பரை குடும்ப சொத்தான துண்டு நிலத்திற்கு நல்ல விலை தருவதாக ரியல் எஸ்டேட் அதிபர் தூண்டில் வீசினார். வேறு வழியின்றி அவரும் அந்த மா மாயக்கண் வலையில் சிக்கிக் கொண்டார். நிலம் கரக பத்திரம் கையெழுத்து அந்த சிறு நகரத்தில் முடிந்தது. அரை பிளாட் மட்டன் பிரியாணியும் குவார்டர் பிராந்தியும் நிலத்தக நிலத்தகர தகர தரகர்கள் மகிழ்ச்சியாய் வாங்கி தந்து நிலத்திற்கு தனக்குமான உறவை முறித்து வைத்தனர். சொந்த பந்தங்கள் ஜாதி சனங்கள் என ஊர் உறவை எல்லாம் கூட்டி சக்திக்கு மீறிய கௌரவத்திற்கு செலவு செய்து மகள் திருமணத்தை இனிதுடன் முடித்தார். அவரது மகன் மேல் மேல் படிப்பிற்காக தொலைவில் உள்ள பெருநகரம் ஒன்றில் சென்று விட்டார். மகளை மாப்பிள்ளை வீட்டிற்கு நேற்று கண்ணீருடன் வழி வழிகூட்டி அனுப்பும் படலம் மகிழ்ச்சியுடனும் சோகமாய் முடிந்துவிட்டது. எல்லாம் முடிந்தும் ஏக ஏற்பட்ட வெற்றிடத்திலிருந்து தப்பிக்க கண்ணுசாமிக்கு வழக்கமான பணிகளும் திரும்ப மனம் விழைத்தார். பாசத்துடன் வளைந்து வளைந்து நக்கிக் கொண்டிருந்த எருதுகளை நாக்கினால் சொரசொரப்புடன் சாமியின் கல்யாண பரபரப்பில் அன்று இருந்து அன்றாட யதார்த்தத்திற்கு இழுத்து வந்தன. நிலம் விற்ற பணத்தில் பெண்ணின் திருமணம், பிள்ளையின் படிப்பு போக எஞ்சியிருந்தது. பெற்றோர்களின் சோற்றுப்பாட்டிற்கு ஒதுக்கப்பட்டன. ஆனால் மனிதன் வெறும் சோற்றால் அடித்த பிண்டமா என என்ற கேள்வி கண்ணுசாமியிடம் எழாமல் இல்லை. தனது எதிர்கால வாழ்க்கையை என்ன என்ன பண்ணுவது, எப்படி கழிப்பது என்பது அவருக்கு விளங்கவில்லை. அவரது உழைப்பு, உணவு, உடை, பழக்க வழக்கங்கள், காலை மாலை, பகல் இரவு, வானம் பூமி, மழை வெயில், சாரல் காற்று, பாதை, சுகம் துக்கம், உறவு, உணர்வு, உணர்ச்சி இன்னும் வாழ்வின் அனைத்து பல நுண் இழைகளால் அந்த துண்டு நிலத்துடன் பிணைக்கப்பட்டு கிடந்தது. அவற்றை பண பணிவர் பரிவர்த்தனை மாதிரி மா மாதிரி ஒரு நொடியில் எப்படி விட்டு விலகுவது என்னும் மந்திரவித்தை அவருக்கு புரியவில்லை. இப்பொழுது என்ன செய்வது என்று யோசனை செய்து ஒன்றும் தோன்றாமல் எருதுகளை தொழுவத்தில் கட்டிவிட்டு நடந்தார். அவர் தினமும் நடக்கும் அந்த பாதை அவருக்கு சொந்தமான துண்டு நிலத்தில்தான் சென்று முடியும் என்று அறிந்தும் அறியாத மாதிரி நடந்தார். இந்த மண் பாதை சில ஆண்டுகளுக்கு முன் வரை சுறுசுறுப்புடும் கலகலப்பாகவும் அதிகாலையில் எப்படி இருந்தது? எருதுகளின் கழுத்துகளில் தொங்கிய தொங்கிக் கொண்டிருந்த பித்தளை மணிகள் இசை ஒலிகளும் நூற்தடிகளும் திரும்பி பா மட்டப்பட்ட ஏற்கலப்பைகளும் மண் தரையை தொட்டு இழுப்பு இழுபடும் கோடுகளும் அந்த பாதை எங்கும் நிறைந்திருந்தன. தை மாதத்தின் அதிகாலை பனிமூட்டம் எதிரில் வருபவர்கள் யார் என்று தெரியாதவாறு எங்கும் இறைந்து கிடந்தது. அந்த வெண்மணி வெண்பனி குளிரால் நடுங்கிய இரவு பூக்கள் பரப்பியிருந்தன. திவ்யமான நு நறுமணம் நுகர்ந்தவாறு சாமி சென்றார். கிராமத்தின் எல்லை முடிவதற்கு முன் உள்ள தேநீர் கடையில் நுழைந்தார். இன்னும் சிலர் வேட்டியும் லுங்கியுமாக இழுத்து குளிருக்குள் அடக்கமாக உடம்பில் போர்த்தி கொண்டு என்ன செய்வது என்று அறியாமல் உட்கார்ந்து வெட்டி கதைகளை பேசிக் கொண்டிருந்தனர். எஃப் எம் ரேடியோ திருப்பள்ளி எழுச்சியை இப்பொழுதுதான் பாடிக்கொண்டு இருந்தது. சூடான தேநீர் தொண்டை குழிக்குள் இறங்கியதும் உடம்பில் புத்துணர்ச்சி பரவியது. தடபுடலான பெண் கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க, ஊ வீட்டுல குந்தி கிடக்காம எங்க கிளம்பிட்டாங்க என்றார் தேநீர் கடைக்காரர். பல ஆண்டுகளுக்கு முன்பே நிலத்தை விற்றுவிட்டு தேநீர் கடை வைத்து கொழுத்த லாபம் பார்த்த லாபம் பார்த்து கொண்டிருக்கும் புண்ணிய ஆத்மா அவர். அமர்ந்து கொண்டிருந்தவர்கள் தலையில் நிமிர்த்தி பார்த்தனர். அவர்கள் கண்களில் அந்த கேள்விகள் தேங்கி இருந்ததை அவர் பார்த்தார். தினமும் இந்த வழியாக அதிகாலையில் வருகையில் எருதுகளை விரட்டி விட்டு கண்ணுசாமி இங்கு வந்து தேநீர் அருந்துவிட்டுத்தான் செல்வார். தானாகவே நடந்து சென்று காளைகளை கழனியில் ஒரு மூலையில் நிறுத்திவிடும் நின்றுவிடும். வழக்கமாக காலை வேலை மும்மரத்தில் கண்ணால் மட்டுமே பேசக்கூடிய தேநீர் கடைக்காரர் இன்று இந்த கேள்வியை தூக்கி அவர் தலையில் கவிழ்த்து விட்டு விட்டார். அவர் அதை கழற்ற முடியாதவாறு மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருந்தார். அவர் பதில் எதையும் கூறாமல் மௌனமாக தனக்கு அந்த அர்த்தம் தெரியவில்லை என்பது போல பிரித்து பார்த்தார். இங்கிருந்து அரை கிலோமீட்டர் தூரம் நடந்ததால் அவர் கழனி வந்துவிடும். வழக்கமாக அந்த தூரத்தை பத்து நிமிடத்திற்கு அவர் கடந்து விடுவார். ஆனால் யோசனையின் ஆழ்ந்து தயக்கத்துடன் நடந்ததால் இன்று ஒரு மணி நேரமாக நடக்கின்றார். நடந்து கொண்டே இருக்கின்றார். புலராத காலை ஆகாயத்தில் விண்மீன்களும் அவர் ஏறி பூட்டி உழுகின்ற அழகை கண்குளிர கண்டு கண் சிமிட்டி ரசித்து விட்டு மறையும் உதிரும் விண்மீன்கள் கண் சிமிட்டி சிமிட்டல்களும் புலர் காலை செம்பருதியானது அடிவானத்தை கிழித்து வீசும் வண்ண வண்ணமாக ஒளிரும் ஒளிக்கற்றைகளும் அவரது நினைவில் எப்பொழுதும் ஆழமாய் படிந்திருந்தன. ஒவ்வொரு சுற்று உழவின் பொழுதும் இல இயல்பாய் தலை நிமிர்க்கையில் நேர்படும் அடர் நீல வானத்திரை சீலையில் கதிரவன் தீட்டும் வண்ண வண்ண நிறம் மாலைகளின் ஒளி ஓவியங்கள் ஒன்றா நூறா ஆயிரமா? இருள் மடி வடிந்து இளம் கதிர் ஒளி பரவுவதற்கு ஒரு சால் உழவு முடிந்துவிடும். கிளப்பப்பட்ட மண்ணின் அறுபட்ட வேர்கள், சிதைக்கப்பட்ட புல் பூண்டுகளின் நறுமணங்களும் கலவை அந்த இடம் முழுவதும் விரவி கிடக்கும். அதை நுகர்ந்து அனுபவிக்க இந்த ஜென்மம் போதாது என்றும் கண்ணுசாமி நினைப்பார்.
இன்று அவர் நிலத்தை அடைவதற்குள் பொழுது பொலபொலவென்று விடிந்து விட்டது. மனசோர்வு அந்த அளவிற்கு அவரின் நடையை தளர்த்தி இருந்தது. அவருக்கு துணையாக எருதுகளும் எருதுகளுக்கு துணையாக இவரும் நிற்கும் நிலத்தில் அனாதையாக தன்னந்தனியாக ஒரு அகதியைப் போல நின்று கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் நிலத்தரகர் தரகர் ஒருவர் வந்துவிட்டார். வந்ததும் அவர் கேட்ட முதல் கேள்வி, என்ன அண்ணே இங்க நிலத்தை வித்து புட்டீங்க? சாதாரணமாகத்தான் அவர் கேட்டார். ஆனால் அந்த கேள்வியின் பாரம் தாங்காமல் அவர் நிலை குலைந்து குத்து காலிட்டு நிலத்தில் குந்தினார். நிமிர்கள் அவர் கையில் விட்டு சென்ற காணியும் ஜேசிபி புல்டோஸ் வந்து சமன் செய்வதை கண்டார். கண்ணுசாமி கழனியின் ஒரு பகுதி மேடாகவும் மற்றொன்று தாழ்வாகவும் இருந்தது. அதனால் தாழ்வான நிலத்தில் நெற்பயிர்களும் மேட்டில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், கீரை, மிளகாய், பூசணி போன்ற தோட்டப்பயிர்களும் அந்தந்த பருவங்களுக்கு தகுந்தவாறு பயிரிடுவார். வரப்புகளை கால்வாய்களை அந்த புல்டோசர் இழுத்து போட்டு சமன் செய்து கொண்டிருந்தது. தனது கண்ணெதிரே தனது உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் சிதைப்பதான துக்கம் அவர் தொண்டையை அடைத்தது. இந்த வரப்பிற்காக அவருக்கு அவரின் பங்காளியும் எத்தனை தடவை கட்டி புரண்டு சண்டை போட்டு உள்ளனர். ஒவ்வொரு உழவனின் பொழுதும் பங்காளியும் அவருடைய மகன்களும் வரப்புகளை அண்டை கழிப்பதற்காக சொல்லி வரப்புகளை கழித்து எடுத்து விடுவார்கள். இப்படியாக அந்த பங்காளி இருவரும் பொதுவாக இந்த இடத்தில் இருந்து வரப்புகளை சாமியின் கழனிக்கு சிறிது சிறிதாக மாற்றி வந்தனர். இதை கேட்க போய் பெரிய அடிதடி வெட்டு குத்து என காவல் நிலையம் சென்று வரை சென்றது. போலீஸ்காரர்கள் பஞ்சாயத்துக்காரர்களும் கையூட்டு தண்ணி என்று தண்ட செலவு பண்ணினதுதான் இந்த பிராத்து மிச்சமானது. பல மாதங்கள் இவ்விருவரும் பங்காளியும் பேசாமல் வெட்டி பந்தத்தில் முறுக்கிக் கொண்டு உலாவினர். மண்வெட்டி, மண் கத்தி, எருது மாட்டின் க தலைக்கயிறு என சிறு சிறு வேர்களும் தேவைகளும் ஒருவர் மற்றவரை சார்ந்திருக்க வேண்டிய சிறு உழவர்களின் உழவு தொழிலில் இந்த வைராக்கியம் நீண்ட நாட்களாக நீடிக்கவில்லை. அதோடு இவர் கதிர் வயலின் மாடுகளையோ அவரின் கீழ் பாத்தி கீரை பாத்தியில் ஆடுகளையோ மேய்ப்பதை பார்த்து விட்டு விரட்டாமல் வீண்பாக சும்மா செல்ல உழவு தொழில் செய்யும் எந்த சம் சமசாரி சமசாரிகளிலும் முடியா சமசாரியாலும் முடியாது சம்சாரியாலும் முடியாது. அந்த வரப்பை புல்டோசர் சிதைத்தது. அதில் குடிக்கொண்டிருந்த நண்டுகளும் குண்டு குண்டா தவளைகளும் பூச்சி பூரான்களும் பயத்தில் இடம் தேடி இங்கேயும் அங்கேயும் ஓடின. எப்போதும் கண்ணுசாமி வரப்பில் கால் வைத்தாலும் இந்த உயிர் நண்பர்கள் தான் வரவேற்பார்கள். இவரின் தலையை கண்டதும் குடுகுடு என ஓடி வலைக்குள் நண்டு புகுந்துவிடும். பளீர் என்ற சத்தத்துடன் வாய்க்கால் நீரில் தவளை தாவி குதித்து மறைந்து கொள்ளும். சிறிது நேரம் கழித்து அவர் போய்விட்டாரா என்று அவை மெல்ல எட்டி பார்த்து மீண்டும் வரப்பில் விளையாடும். உணவையும் உறவையும் தேடித் திரியும். மழைக்காலத்தில் காய்கறி விளைச்சலும் வரத்து குறைத்து போய்விடும். அந்த சமயத்தில் நெற்பயிர்களின் கோடிக்கணக்கில் சிறு பூக்கள் பூத்து குலுங்கும். பருவத்தில் நண்டுகள் கொழுத்து சதைப்பற்றுடன் இருக்கும். சாமியும் அவர் மனைவியும் நண்டுகளை பிடித்து குழம்பு வைப்பார்கள்.
தூக்கலான காரமுடன் நண்டு குழம்பு, ஒரு கேழ்வரகு களி மொத்தத்தையும் அதன் வாசனைக்கு இன்னொரு பெரிய மொத்த மொத்தத்தையும் உள்ளே போகும். அவ்வளவுதான். மழையில் நனைந்தாலும் சளி தும்பல் இவர்களை அண்டாது. வேகமாக வந்த புல்டோசர் சக்கரங்களில் ஓட முடியாமல் நண்டுகள் சிக்கி நசுங்கி கூழாக போய்விட்டன. தவளைகள் நாடி குதித்து தப்பி ஓடின. அவைகளை தப்பி விட்டதைக் கண்டு கண்ணுசாமி மகிழ்ந்தார். அடுத்த நொடிகளில் எங்கிருந்தோ வந்த அடப்பான் பறவைகள் தவளைகளை தங்களின் கூரிய நகங்களினால் தூக்கி கொண்டு பறந்தன. மழைக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் தவளைகள் மாறி மாறி ராகம் போட்டு பாடுவதை கேட்டு பழகியிருந்த சாமிக்கு இப்போது அடப்பான் வாயில் சாகும் தருவாயில் அவர்கள் எழும்பி கீ தீக்குரல்கள் நெஞ்சை பிழிவதாக உணர்ந்தார். காக்கைகளும் கரிசான் குருவிகளும் கூட்டமாக கூடிவிட்டன. புல்டோசர் மண்ணை கிளப்பி வெளிவரும் புழுதி பூச்சிகளை தாவி தாவி பிடித்து உண்டு மகிழ்ந்தன. உணவிற்காக இந்த போட்டியில் பறவைகளும் தகராறு ஏற்பட்டன. கருங்குருவிகளும் சில ஆக்ரோஷத்துடன் அண்டை காக்கா ஒற்றை தூக்கி கொண்டு திரிந்தன. அது பயந்து பறந்து ஓடியது. அந்த கருங்குருவிகள் அதை தூக்கி கொண்டே திரிந்தன. தற்காலிகமாக வயிறு நிரம்பிய மகிழ்ச்சியில் சில ஜோடி குருவிகள் மின்கம்பத்தில் அமர்ந்து கொண்டு கீச் கீச் ராகங்களை நிலைமையை அறியாமல் பாடிக்கொண்டே இருந்தன. நீர் வயல் வாய்க்கால்கள் தூர்த்தன. வாய்க்கால் நீரில் வட்டமடித்து நடமாடும் தெள்ளு பூச்சிகளும் சேற்றில் நடக்க முடியாமல் தத்தளித்தன. முண்டு கன்னிகள், குருவைகள், பனஞ்சொட்டையான், சிறு கொண்டை மீன்கள், தலைப்பிரண்டை சேற்றில் சுவாசிக்க முடியாமல் சேற்றை குழப்பி குழப்பி இறுதி மூச்சு விடுவதற்காக தத்தளித்தன. அவற்றை பொறுக்கி தின்பதற்கு நிறைய பறவைகள் குவிந்தன. குருட்டு கொக்குகளும் வெண்கொக்குகளும் வண்ண வண்ண கொத்திகளும் கூட்டம் கூட்டமாக வந்தன. வானத்தில் எங்கிருந்தோ வந்த கழுகுகள் வட்டமடித்தன. ரியல் ரியல் எஸ்டேட் அதிபர் பூமி பூஜைக்காக ஆட்களுடன் வந்து காரில் இறங்கினார். சாமி குடுமி வைத்த குண்டு ஐயர்களும் அதில் அடக்கம். விவசாய நிலத்தை வீட்டு மனைகளாக பிரிப்பதற்கு பூமி பூசை நடந்தது. கண்ணுசாமியையும் அந்த அதிபர் வற்புறுத்தி கலந்து கொள்ளச் செய்தார். வீட்டு மனைகள் வாங்க வந்தவருடன் அவரை அறிமுகம் செய்து வாயார புகழ்ந்தார். பூசை முடிந்ததும் வேடிக்கை பார்க்க வந்தவர்களுக்கு நூறு ரூபாய் கட்டிலிருந்து தாள்களை உருவி உருவி கொடுத்தார். அந்த நூறு ரூபாய் கட்டை ஆச்சரித்து ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார் கண்ணுசாமி. இரு இவருக்கும் இரண்டு நூறு ரூபாய் நோட்டு தாளை ரியல் எஸ்டேட் அதிபர் கொடுத்தார். தட்சணையாக, இனாமாக அல்லது பிச்சையா என்று புரியாமல் தயங்கி தயங்கி அவர் பெற்றுக்கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் தனது குலதெய்வமான பூதராஜாவிற்கு கோழி அறுத்து பொங்கல் வைப்பார்கள். அந்த நிலத்தின் சாலை ஓரம் எந்த நேரமும் தலைவிரித்து ஆடிக்கொண்டே வேப்ப மரத்தடியில் தான் படையல் போடுவார்கள். சாமியின் அப்பா முதல் முதலில் கோழி பலியிடுவதை பார்க்க பயந்த அவரது கண்களை அவரின் அம்மா கைகளால் மென்மையாக பொருத்தியது இன்னும் நினைவில் வந்தது மறைகிறது. அதற்கு பிறகு அவர் பூதராஜாவிற்கு எத்தனை கோழிகள் பலியிட்டிருப்பார்கள் என்பது கணக்கில்லை. ஒற்றை கை இரும்பு ராட்சசனான புல்டோசர் அந்த பெரிய வைரம் பாய்ந்த வேப்ப மரத்தை சடசடென்று முறித்து சிதைத்து தரையில் கிடத்தியது. அவரது மனைவி வேப்ப மரத்தின் அடியில் வட்டமாக மஞ்சளை தடவி வைத்து குங்கும பொட்டுக்கள் இன்னும் அழியாமல் அவரை வைத்து வைத்த கண் வாங்காமல் பார்த்தன. அவரிடம் இது நியாயமா தோழா என்று அவை கேட்பது போலவே அவருக்கு தோன்றியது. தன் கைகளை விட்டு போன நிலம் சிதைக்கப்படுவதை காண சகிக்காமல் ஒதுங்கி மண் சாலையில் கால் போன போக்கில் நடந்தார். வீட்டு மனைகளாய் பிரிக்கப்பட்டு நிலங்கள் புல் பூண்டுகள் பசுமையாக வளர்ந்து மரகத ஆடைகளை போர்த்தி கிடந்தன. பிள்ளையார் சதுர்த்திக்கு சிறு சிறு வண்ண குடைகளை தூக்கி கொண்டு அலையும் சிறுவர்களாக பளபளக்கும் சிலந்தி வலைகளை நூல் இழைகளை இழுத்து பிடித்து குடைகளாக தக்கை பூண்டு செடிகளின் கிளைகளை பிடித்து கிடந்தன. மிக அருகில் நட்டாலும் நட்பு பார்வைகளை வீசி தங்கள் பாட்டிற்கு அலட்சியமாக இருக்கை இறை இரைகளையும் பனி நீரையும் தேடும் மைனாக்களும் தவிட்டு குருவிகளும் கல் குறிஞ்சிகளும் குருவிகளும் இன்றும் அந்நிய காண் அந்நியனை காண்பது போல பயந்து பறந்தன. அந்த மண் சாலை ஏரி வரை நீண்டு கிடந்தது. பாறையின் முடிவில் அடர்ந்த புதர்களாய் மண்டி கிடந்த தார்பாய் தார் தார்ப்பை புற்களை நீல நீளமாக வெண்பட்டு பூச்சிகள் காலை வெயிலில் பல வண்ணங்களை காட்டி அழகாய் மின்னி அவரை கை நீட்டி அழைத்தன. நீண்ட நேரம் கழித்த பின்புதான் திரும்பினார். மொட்டை அடிக்கப்பட்ட தனது நிலத்தின் அருகில் குட்டியானை வண்டி ஒன்றில் கருங்கல் மனைக்கற்கள் இறங்கிக் கொண்டிருந்தன. புல்டோசரால் நசுக்கப்பட்ட தண்ணீர் பாம்புகளும் பாதியில் கிடந்தன. அருகில் வலைக்குள்ளிருந்த எலி குஞ்சுகள் யாரோ வீசிவிட்டு சென்றது சென்றிருந்தனர். விருப்பத்துடன் எலிகளை வேட்டையாடும் பாம்புகளின் வாய்கள் நசுக்கப்பட்டு இரத்த கச சகதியாய் சிதைந்து கிடந்தன. எலி குஞ்சுகளையும் பாம்பையும் பருந்துகள் தூக்கி கொண்டு சந்தோஷமாக பறந்தன. காணியின் நடுவே இருந்த கிணற்று தூற்றப்பட்டு இருந்த சுவடு தேர் கூட தெரியாமல் புல்டோசர் செய்திருந்தனர். கிணற்றில் மலர்ந்து சிரித்து கிடந்த அல்லி மலர்கள் வீசி எறியப்பட்டு வெயிலில் சுருங்கி கூம்பத் தொடங்கின. எழுபதுகளில் எழுபதுகளில் வானம் தொடர்ந்து மழை பெய்யாமல் காய்ந்த பொழுதும் அவரும் அவர் குடும்பமும் சேர்த்து மாடாய் உழைத்து தோண்டிய கிணறு அது. அவர் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. சற்றென்று அந்த சேற்றை சேற்றை கிழித்து கொண்டு விரலால் மீன் ஒன்று துள்ளி குதித்தது. வயல் நெற்வயலில் கூட்டமாக திரிந்த சிகப்பு வண்ண விரால் குஞ்சுகளை சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்ணுசாமி பிடித்து அதை கிணற்றில் விட்டிருந்தார். அதில் ஒன்றுதான் தொடை அளவு தடினமாய் வளர்ந்து துள்ளி குதித்தது. குட்டி யானை ஓட்டுநர் அதை ஓடிச் சென்று பிடித்தார். கண்ணுசாமி அங் பங்கு கேட்பாரா என்பது போல் அவரை பார்வையின் கேள்வி தேங்கி நின்றது. அவரின் ஒரே சொத்தான நிலமே போன பின்பு இதுதானா பெரிது என்பதாக அவரின் பார்வை வெறுமையாய் பொட்டலாய் காடாய் அலக்க அழிக்கப்பட்ட நிலத்தின் அலைபாய்ந்து கிடந்தன. கண்ணுசாமி வீட்டிற்கு போய் சேர முற்பகலாகிவிட்டது. அவரின் மனைவி மகளை பிரிந்து வருத்தத்தில் சமைத்துவிட்டு சுருண்டு படுத்து கிடந்தார். தொலைக்காட்சி தானாக பைத்தியம் போல பேசிக்கொண்டே இருந்தது. விவசாயத்தை சார்ந்து அறுபது சதவீதத்திற்கு மேல் மக்கள் உள்ளனர். விவசாயத்திற்கு ஐம்பது சதவீத மக்கள் மட்டுமே போதுமானது. மற்றவர்கள் வெளியேற்ற வேண்டும் என்று மத்திய திட்ட கமிஷன் செயலாளர் அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாக தொலைபேசி அறிவிப்பாளர் செய்தி வாசித்துக் கொண்டிருந்தார். மனைவியை எழுப்ப மனமில்லாமல் கண்ணுசாமி தானே எடுத்து போட்டு சாப்பிட்டு விட்டு சுருண்டு படுத்தார். மாலை நான்கு மணிக்கு எருதுகள் காற்றார ஓட்டி சென்று மேய்த்து வருவதாக மனைவிடம் கூறிவிட்டு கண்ணுசாமி சென்றார். வயதாகி விட்டதால் உழவிற்கு உதவாது, அடிமாட்டுக்கு விற்று விடுங்கள் என்று பலர் கூறியும் கண்ணுசாமி தனது எருதுகளை விற்கவில்லை. கைப்பிள்ளையாய் வளர்த்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவரின் தோளோடு தோளாய் உழைத்த எருதுகளை அடிமாட்டிற்கு விற்க அவருக்கு மனம் இடம் தரவில்லை. வயதானாலும் தீனி வைத்து சீராட்டி அந்த எருதுகளை பொலிவுடன் கவனமாக பராமரித்தார். இருட்டி வெகு நேரமாகியும் மய மான்கள் மாடுகளுடன் சென்ற கணவர் வீடு திரும்பவில்லை என்று மனைவி சாமியின் மனைவி அலைப்பாய்ந்தார். வருவோர் போவோரிடம் விசாரித்து விசாரித்து சோர்ந்து போனார். இரவு எட்டு மணியாகியும் கண்ணுசாமி வரவில்லை. உறவினர் மகனை அழைத்து கொண்டு டார்ச் விளக்குடன் கணவனை தேடி புறப்பட்டார். கழனி பக்கமாக சாமி போனதாக விசாரித்தவர்கள் கூறினர். கழனிக்கான பாதை நடந்தார். சில்லென்ற குளிர்காற்று சிந்தனை கிளறியது. நெற் வயல்களிலும் பல் வகை பயிர் செடி வகைகளிலும் மலரும் மலர்களின் நறுமணங்களும் பசும் இலைகளின் சுவாச சுவாசித்த பசுமையாய் வாசம் இணைந்த காற்று உடலை தழுவிய பொழுது புதிய உற்சாகமும் சுகமும் பீறிட்டும். இன்று அந்த பசு பசுமை வயல் வளையத்தில் கடைசி கண்ணியமான தங்களது விளைநிலமும் மறைந்ததால் வெட்டவெளி சூனிய கா சூனிய கா சூனியத்திலிருந்து வீசும் உயிரற்ற வெப்பக்காற்று அவர் மனசின் ஈரப்பசையை உறிஞ்சி குடித்தது. முழுநிலவு அள்ளித் தெளித்த இதமான குளிர்ந்த வெளிச்சம் பழைய காதல் பொழுது பொழுதுகளை அவளின் நினைவிற்கு கொண்டு வந்தன. நினைவுகள் நட்சத்திரங்களும் ஒளியாய் விரிந்த பசும் வரப்புகளில் அவள் மடியில் இன்னும் அவன் மடியில் இவளும் தலையசைந்து பேசிய காதல் கதைகளும் கொஞ்சல்களும் இப்பொழுது அவள் மயிர்கால்களை சிலிர்க்கச் செய்தன. திருமணமான புதில் புதிதில் எத்தனை மாலை மங்கி மங்கிய இரவுகளில் இப்படியான இனிய நினைவுகள் கழி கழித்திருக்கும். வெண் செடியின் பசும் மஞ்சள் நிற குழல் குழல் பூக்களில், கத்திரி செடியின் ஊதா நிற பூக்களிலும் தேனை உறிஞ்சி திரிந்த சிறிய பெரிய மிகப்பெரிய ஓவியங்களில் கற்பனைக்கு எட்டாத வண்ண கோடுகளை குழைத்து இழைத்த பட்டாம்பூச்சிகளை தனது குழந்தைகளுக்கு ஓடி பிடித்து விளையாடியதும், அதனால் செடிகள் மிதிப்பட்டதால் கண்ணுசாமி கோபித்து கொண்டு அதட்டியதும், பின்பு சிறிது நேரத்தில் அவரும் குழந்தைகளுடன் சேர்ந்து கொண்டு தும்பிகளையும் வண்ணத்து பூச்சிகளையும் பிடித்து திரிந்து செடிகளை துவைத்த நாட்கள் என ஆனந்த பதிவுகள் இறைந்து கிடந்த அந்த நிலத்தை அடைந்தான். ஆனால் அவளின் நிலம்தான் அங்கு இல்லை. கண்ணுசாமிக்கு எட்டிய தூரம் வரை வீட்டுமனை கருங்கற்களும் சிமெண்ட் கற்களுமா அந்த நிலம் காட்சி தந்தது. அந்த நிலத்தின் மேடு பள்ளங்களை திரித்து செம்மைப்படுத்தி வளமாக்கிய மனிதர்களின் கல்லறையாய் கல்லறையாய் அவளுக்கு அந்த காட்சி பயமூட்டியது. கருமேகம் தூண்டில் நிலா மறைந்தது, கும்மிருட்டானது. கல்லறை காட்சி மறைந்தாலும் அந்த நிலத்தின் மனிதர்கள் நிழல் உருவமா உருவங்களாய் தோன்றி திகிலூட்டின. தங்களின் நிலம் எங்குள்ளது என்று அவளால் அடையாளம் காண இயலவில்லை. அவளும் ஊர்க்கார பையனும் உரக்க கூவி அழைத்தனர். ஒலி அலைகள் இருளில் சென்று ஏரிக்கரையில் மோதி மோதி திரும்பி எதிரொலித்தன. அவள் கணவன் எங்கும் காணவில்லை. அவர்களை மாதிரி இரண்டு ஆந்தைகளும் மின் கம்பங்களில் கொட்ட கொட்ட வட்ட கண்களை உருட்டி தங்களின் நிலத்தை தேடிக் கொண்டிருந்தன. கண்ணுசாமி ஆந்தைகளையும் தோட்டாங் தோட்டாக்களையும் கோட்டான்களையும் கூட நேசித்தார். அவர் நிலத்தில் வந்து அமருவதற்காக டீ வடிவில் கிட்டிலையும் வயலில் பல இடங்களில் நட்டு வைத்திருப்பார். அவை அந்த கிட்டில்களில் உட்கார்ந்து கொண்டு எலியை வேட்டையாடி தின்று அவரது நெல் விளைச்சலுக்கு சேதம் வராமல் பாதுகாத்தன. காற்றின் திசை மாறி மாறி வீசத் தொடங்கியது. இருளின் அடி ஆழத்தில் இருந்து கினி கினி மணி ஒலிகள் கேட்டன. தங்களது எருதுகளின் கழுது கழுத்துக்களில் மண் மாட்டு பொங்கலுக்காக அலங்கரிக்கப்பட்ட புதிய மணிகளின் இசை ஒலிகளை அவள் உணர்ந்து கொண்டாள். அந்த இசையில் அந்த திசையில் டார்ச் ஒளியை வீசினாள். அலங்க அலங்கோலமாய் தலையை விரித்து போடப்பட்ட கிளைகளை பரப்பி படர்ந்து விரிந்த பெரிய வேப்பமரத் தரையில் உயிரற்று உயிர் பற்று கிடந்தார். விழுந்து விழுந்து கிடந்த அந்த அடிமரத்தின் அருகில் பத்தடி நீளத்தில் மலைப்பாம்பு ஒன்று மல்லாக்கு வாக்கில் செத்து கிடந்தது. புல் பூண்டுகள் கூட இல்லாமல் புல்டோசரா சிதைக்கப்பட்ட அந்த வனாந்தர பூமியை பார்க்க அஞ்சிய ஆந்தைகள் வீறிட்டு அலறிக்கொண்டு விலகி எங்கோ பறந்தோடின.
வீட்டு மனைகள் கற்களும் பின்னால் தொலைவில் எருதுகளும் தெரிந்தன. அங்கு இருப்பவர் என் இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அருகில் ஓடிச் சென்றார். சாமியை அங்கு காணவில்லை. அப்படியும் இப்படியுமாக ஓடி அலைந்தாள். அந்த இருளில் எருதுகள் எதையோ உற்று ஊடுருவி கவனித்துக் கொண்டிருப்பதை ஒளிந்த அந்த கண்ணாடி இழை கண்கள் காட்டிக் கொடுத்தன. அங்கு அவள் பார்த்தாள். புல்டோசரால் கிளறி போடப்பட்ட மென்மையாக்கப்பட்ட நிலத்தில் ஒரு மூலையில் சின்ன துண்டு வரப்பு மட்டுமே எப்படியோ எஞ்சி கிடந்தது. தாய்முடி உறக்கத்தில் அந்த வரப்பில் கண்ணுசாமி தலை சாய்ந்து கர்ப்பத்துக்குள் இருப்பது போல படுத்து கிடந்தார். என்ன பண்ற அங்க? அவள் சத்தமாக கேட்டாள். குரல் கேட்டு ஏதோ ஒரு கனவு தூக்க தூக்கத்திலிருந்து விடுக்கென்று விழித்து எழுந்து மல்ல மலக்க மல்லக்க மலக்க விழித்து கண்ணு பார்த்தார். கண்ணுசாமி பார்த்தார். மாட்டுக்கு புல்லு அறுக்கிறேம்மா என கனவு குரலில் சற்றென்று சத்தமாக பதில் கூறினார்.